Kanni raasi நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாக பதினொன்றாம் இடம், மூன்றாம் இடம், ஆறாம் இடம், இந்த மூன்று இடங்களில் எந்த கிரகங்கள் வந்தாலும், சுப கிரகங்கள் பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்தாலும் சரி, இல்லை பூர்ண அசுபர்னு சொல்லக்கூடிய சனி பகவானே வந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி யோகாதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, சுக்கிரன் யோகாதிபதி, தசமஸ்தானாதிபதியான புதனும் சேர்ந்து ஸோ இந்த மாதம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய தொழில் முறையில் லாபம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதி ஏழில் இருக்கிறதுனால, அதுவும் ஏழுல வக்கரமாக இருக்கார். இதில் வந்து வக்கர கதியில் இருந்தால் கெடுதலை கொடுக்கணும். ஏழாம் இடத்துல இருந்தால் ஏற்கனவே கெடுதல் கொடுத்துட்ருக்காரு. உங்களுக்கு யாரை நம்பணும் யாரை நம்புறது அப்படின்ட்டு தெரியாமல் இருக்கீங்க. இந்த மாதம் அவர்கள் யார் நல்லவன் யார் கெட்டவன்னு சனி பகவானை ஃபில்டர் பண்ணி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ சனி உங்களுக்கு கெட்டதுலேயும் நல்லது பண்ணக்கூடிய வகையில் இருக்கார். சூரியன் மாத பிற்பகுதியில் செலவுகளை ஏற்படுத்துவார். இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் கன்னிராசி நண்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி காத்தால ஒம்பது மணி வரைக்கும். அதன் பிறகு பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதக பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த நாட்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், எப்போ ஜாகிரதையாக இருக்கணும்னா சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா மேஷ ராசியில் சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு அவர் நட்பு வீட்டில் இருந்தாலும் உங்கள் ராசியில் அந்த அஷ்டமாதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் யார் கூட பேசினாலும் சரி, யார் கூட பழகினாலும் சரி, நீங்கள் பகைமை உணர்வை ஏற்படுத்துவீர்கள். அவங்கக்கிட்ட அவங்கள இரிட்டேட் பண்ணி, அவங்கள சங்கடப்படுத்தி, அவங்கள அவமானப்படுத்தி, கோபத்தை உண்டு பண்ணி தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சங்கடத்தை கொடுப்பீங்க. தாயாருடன் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவீர்கள். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் பராமரிப்பு செலவு ஏற்படும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் தாயாருடைய ஹெல்த்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைத்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனியும் நாலாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யலாமே தவிர நிலத்தை விற்க முடியாது. நீங்கள் நிலத்தை விற்கிறதுக்கு போனீங்கன்னா அதில் ஏகப்பட்ட வில்லங்கம் வரும். கடைசியில் அது வில்லங்கமே இருக்காது.
இந்த சனி பார்வையெல்லாம் முடியும் போது இன்னும் ரெண்டு வருஷம் கழித்து அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார், அது அப்போவே விற்றுருக்கலாம், ஏன் விற்கலன்ட்டு அவங்களே கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத் தலைவிகள், கன்னிராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகளுக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது. அதனால் உங்களுக்கு குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும். ஆனால் குடும்ப விஷயத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐடியா நல்ல விஷயமா இருக்குது. பதவி விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் இருந்த பணப்பற்றாக்குறை குறைவதற்கு பணப்பற்றாக்குறை குறைந்து பண வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் நல்ல விஷயத்தை பற்றி பேசலாம். நிலம் சார்ந்த முதலீடுகள், கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழி, எங்கள் அம்மா அம்மா கிட்டேருந்தோ இல்லை தந்தை கிட்டேருந்தோ வர வேண்டிய பணத்தை வச்சு உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை சம்பந்தமாக முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், முன்னுரிமை கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஜோதிடர்கள், வாஸ்து நிபுணர்கள் இவர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஆனால் உண்மையை பேசணும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்காரு, இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை. நீங்கள் தப்பான வார்த்தையை பேசிட்டீங்கன்னா, உண்மை பேசாமல் கொஞ்சம் புரளி பேசுறது, கொஞ்சம் உண்மைக்கு புறம்பான வார்த்தைகளை பேசுவது அப்படின்னா உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கச் செய்யும். ஏன்னா ஏழாம் இடத்துல நேரில் சனி இருக்காரு, உங்களை சனி பார்த்துட்டே இருக்காரு. நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் சனி தொந்தரவு இருக்காது. நேர்மையற்ற முறையில் செயல்பட்டீங்கன்னா அவமானங்கள், வார்த்தைகளால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சூரியன் விரயஸ்தானத்துக்கு வராரு. ஸோ இதனால் என்ன பண்ண அப்படின்னு பலன் அப்படின்னு கேட்டோம்னா, தந்தை வழியில் சில செலவுகள், ஒன்றா அவருக்கு மருத்துவ செலவுகள், ஆரோக்கிய சங்கடம் சார்ந்த செலவுகள். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் இதில் வந்து இருபதாம் தேதி அன்னைக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டு அதிபதி இருபதாம் தேதி அன்னைக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. இதனால் உங்களுக்கு தந்தை மூலமாக பண வருமானமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்னால செலவும் இருக்குது, அவர்னால வருமானமும் இருக்குது. அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். நீங்கள் மீடியா சம்பந்தமான தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வெளிநாட்டு தொடர்பான தொழில் ஏதாவது செய்கிறீங்க, ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட், ஃபாரினுக்கு கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் நடத்துகிறீங்க, ஃபாரினுக்கு வந்து ஈவெண்ட்ஸ் ஆர்கனைசராக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாத பிற்பகுதி இருபதாம் தேதிக்கு மேலே வருமானம் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவமும் மரியாதையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் நீங்கள் வந்து ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணால் நல்லதுன்னு சொன்னேன். ஆனால் அதில் வந்து அரசாங்க தடையும் மாத பிற்பகுதியில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் அரசுக்கு சில அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தடைகள் உங்கள் கூட இருக்கிறவங்களாலே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு தொடர்பான செய்து செயல்பாடுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் உங்கள் எதிரிகள் மறைந்து போவார்கள். உங்களுக்கு பெருசாக தொல்லை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போதைக்கு இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து அக்டோபர் நவம்பரில் மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்கும். அப்போதைக்கு பார்த்துக்கலாம், இப்போ பிரச்சனை இல்லை.
இதில் குரு வந்து அதிசார பயிற்சி அக்டோபர் மாதம் நடக்கும். அதனுடைய பலன் இப்போதுலேருந்தே தெரிய ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னு கேட்டால், படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் படிப்பின் மூலமாக இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு படிப்பின் மூலமாக பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் கேம்பஸ் இன்டர்வியூ செப்டம்பருக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க. அதுக்கு இப்போதுலேருந்தே நீங்கள் தயாராகிக்கிறது நல்லது. வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் அறிவு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மேன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. சனி பாதகமான செயல்பாடுகளை கொடுத்தாலும் அதிலும் உங்களுக்கு ஆதாயத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்துவாங்க. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள், திடீர் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அது அப்பா அம்மாவை கூட போகிறீங்களா, இல்லை ரிலேஷனோட போகிறீங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்களாங்கிறது இருக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்கன்னா உங்களை சுற்றி என்ன நடக்குங்கிறது ஒரு இந்த வாட்ச் ஐன்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து போலீஸ் வந்து எல்லா பக்கமும் சுற்றி முற்றி பார்த்துட்டே இருப்பாங்களோ அது மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பற்றின அந்த விஷன் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். இவன் நல்லவன், இவன் கெட்டவங்கிறத உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதாவது உங்களை பற்றின பாதுகாப்பு அரண் நீங்கள் சரியாக வச்சுக்கிறது நல்லது. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக இளம் தலைமுறையினர், நீங்கள் வெளியூருக்கு போகும்பொழுதோ இல்லை வெளியில் வண்டியில் போகும்போதோ இல்லை ஜென்ரல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகும்போதோ அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மாத பிற்பகுதியில் பதினாறாம் தேதிக்கு மேலே, பதினாறு டு முப்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியாக இந்த பூச்சிக்கடி இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த புஷ்ஷஸ் இருக்கிற ஏரியாவில், அதாவது அதாவது புஷ்ஷஸ் அப்படின்னா புதர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவாய்ட் பண்ணுங்க. சார் நாங்கள் சிட்டியில் இருக்கோம், புதர்லாம் இருக்காது சார், அப்படி கிடையாது. கொஞ்சோண்டு இருந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய பூச்சிக்கடியில் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் ஏற்படாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், திருப்பதி பெருமாளை வணங்க வேண்டும். திருப்பதி பெருமாளை வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை விலகும். அதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டால்னா, உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு திருப்பதி பெருமாள் உங்களுக்கு அனுகிரகம் செய்யறதுக்கு தயாராக இருக்காரு. அவரை வழிபடுங்கள். ஆரோக்கியத்தினால் வருகின்ற சங்கடங்களும் எதிரிகளால் வரக்கூடிய அவமானங்களையும் தகர்த்தெழியும் ஆற்றலை அந்த திருப்பதி வெங்கடேச பெருமாள் உங்களுக்கு வாரி வழங்கி சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம்.
இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.